நம்ம சம்பாதிக்கிற பணம் நம்ம கையை விட்டு போகாமல், வீண் விரயம் ஆகாமல், வீண் செலவாகாமல் நம்ம கையில் எப்பயுமே பணம் இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த ஒரு பரிகாரம், நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் ரொம்ப சிறந்த பரிகாரம். இந்த பரிகாரத்தை நம்ம வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய சுக்கிர ஓரையில், அதாவது சுக்கிர ஓரை காலையில் ஆறு டு ஏழு, மதியானம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த நேரத்தில் காலையிலையும் மாலையிலையும் வரக்கூடிய இந்த நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தை போய் நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய அரச மரத்தை போய் நம்ம பணம் இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சுற்றி வரலாம். அப்படி அரச மரம் இல்லைன்னா அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயில், கண்டிப்பாக விநாயகர் கோயில் எல்லா இடத்துலையும் இருக்கும். நம்ம விநாயகரை கும்பிட்டுட்டு அவர்கிட்ட நம்ம பணம் நம்மக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு ஒரு பதினெட்டு முறை அவரை சுற்றி வந்துட்டு பதினாறு நெய் தீபங்கள் ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய இந்த சுக்கிர ஓரையில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு வந்தீங்கன்னா நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பணம் உங்கள் கையில் இருக்கும். வீண் விரயம் ஆகாது, வீண் செலவாகாமல் கையில் பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள்.